Hi viewers, welcome to We Plus Plus. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Ramanujan's magic square. Okay, வாங்க நம்ம பார்க்கலாம். Magic is fun, answer is one. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கிட்ட இருக்க பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. ஓகே, இப்போ நம்ம அதை எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாமா? One two three four one two three four இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்து D D M M C C Y Y அப்படின்னு போட்டுக்கலாம். இதுக்கெல்லாம் மீனிங் என்ன அப்படின்னு யோசிக்கிறாங்க. டேட், டினா டேட், எம்னா மந்த், சினா செஞ்சுரி அண்ட் ஒய்னா இயர் தாங்க. நம்ம ராமானுஜனோட பர்த்டேவை வச்சு பண்ணலாம். Twenty two twelve twenty two twelve eighteen at last eighty seven. எப்படி மேஜிக் ஸ்கொயருங்கிறத பார்க்கலாம். இந்த ரோல இருக்கிற நம்பர்ஸ் ஆட் பண்ணாலும் ஒன் தேர்ட்டி நைன் தான் வரும். இந்த சைட்ல இருக்கிற நம்பர்ஸே ஆட் பண்ணாலும் ஒன் தேர்ட்டி நைன் தான் வரும். இந்த மாதிரி கிராஸ், அதாவது டயக்னல்ல பண்ணாலும் ஒன் தேர்ட்டி நைன் தான் வரும். அதே இதே மாதிரி பண்ணாலும் ஒன் தேர்ட்டி நைன் தான் வரும். முடிஞ்சிச்சான்னு பார்க்காதீங்க, முடியவே இல்லை. அடுத்து வந்து இதோ இந்த ஃபோர், இந்த கார்னர்ல இருக்க ஃபோர் நம்பர்ஸே ஆட் பண்ணாலும் ஒன் தேர்ட்டி நைன் தான் வரும். அடுத்து இங்க இருக்கிற ரெண்டு நம்பர்ஸையும் ஆட் பண்ணா ஒன் தேர்ட்டி நைன் தான் வரும். அது மட்டுமா, இங்க இருக்கிற ரெண்டு நம்பர்ஸையும் ஆட் பண்ணாலும் ஒன் தேர்ட்டி நைன் தான் வரும். அது மட்டுமாங்க, இந்த இங்க இருக்கிற நாலு இந்த பாக்ஸ்ல உள்ள நம்பர்ஸ் ஆட் பண்ணா கூட ஒன் தேர்ட்டி நைன் தான் வரும். இது மேஜிக் ஸ்கொயர் தானே. இந்த மேஜிக் ஸ்கொயர்ல நம்மளுடைய பர்த்டேவை எப்படி ஃபன் பண்ணலாம்னு பார்க்கலாமா? நம்ம இப்போ வந்து ஜனவோட பர்த்டேவை வச்சு இப்போ பண்ணலாம். Four seven two thousand and twelve. Okay, இப்போ பண்ணலாமா? Four is date, seven is month and twenty is century and twelve is year. நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ரோவை ஃபினிஷ் பண்ணிட்டோம். Date, month, century and year. இப்போ நம்ம இதுல இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி செகண்ட் ரோ பண்ணலாம். Y year, Y plus one. அப்போ கடைசியா இருக்கிற ஒய் ஒன்னு add twelve plus one thirteen. Next number twenty. Twenty minus one. Twenty minus one is nineteen. Okay, அடுத்து வந்து month. Month minus three. Answer is four. And at last date plus three. The answer is seven.
இதை எப்படி ஆட் பண்ணாலும், அதாவது இப்படி ஆட் பண்ணாலும், இப்படி ஆட் பண்ணாலும், அவுட்டர் பாக்ஸில் ஆட் பண்ணாலும், இன்னர் பாக்ஸில் ஆட் பண்ணாலும், டயாக்னலில் ஆட் பண்ணாலும், இதோ இந்த ரெண்டு நம்பரையும் இந்த ரெண்டு நம்பரையும் நான் சொன்ன மாதிரி ஆட் பண்ணாலும் ஆன்சர் வந்து ஃபார்ட்டி த்ரீ தாங்க கிடைக்குது. இதே மாதிரி மேஜிக் ஸ்கொயர்ல உங்க பர்த்டே டேட்டை வச்சு ட்ரை பண்ணுங்க. Magic is one, answer is one. Okay, bye.